Hello friends, welcome to our channel Gowri tailoring and cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் blouse stitchingல பட்டி ஸ்டிச்சிங் தாங்க பார்க்க போகிறோம். பட்டி வந்து நல்லா கொஞ்சம் இது வந்து ஃபார்ட்டி இன்ச் அளவுள்ள கிராஸ் கட் ப்ளவுஸு. இதுக்கு வந்து கிராஸ் வந்து நல்லா பட்டி கிராஸ் வந்து நல்லா ஃபிட்டிங்காக வேணும்னு கேட்டிருக்காங்க. அதாவது சில பேர் வந்து பிரைசர் போடாமல் ப்ளவுஸ் போடுவாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ஷேப் வந்து ஃபிட்டிங்காக தைச்சி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து மூன்றரை இன்ச்சு அளவு டாட் உயரம் இருக்குது. தையலோடு சேர்த்து நம்ம நாலு இன்ச் மார்க் பண்ணணும். அதே மாதிரி அந்த கிராஸ் வந்து ஹூக் பட்டியிலேருந்து ஒரு மூணு இன்ச் அளவில் கிராஸ் இருக்குது. திக்னஸாக கிளாத் கொடுத்து நல்லா பெண்ட் பண்ணி ஷேப் கொடுத்து தைச்சிருக்காங்க அளவு ப்ளவுஸில். நாமளும் அதே அளவுக்கு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மொத்த உயரம் வந்து பதினாலே முக்கால் இருக்குது. இது வந்து ஒவ்வொருத்தரோட பிரஸ்ட் அளவுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த இறக்கம் வந்து நம்ம கண்டிப்பாக அளவு வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். மெயின் டாட்டு வந்து தையலோடு சேர்த்து நாலு இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம். தைச்சதுக்கப்புறம் நமக்கு அந்த கிராஸ் அளவு வந்து மூணு இன்ச் அளவுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி அளவு மார்க் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு வந்து பட்டி வந்து நம்ம என்ன மாதிரி அளவு கிராஸ் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்து இது தேவைப்படாது. ஃபார்ட்டி இன்ச் அப்படிங்கும்போது நல்ல நார்மலான கொஞ்சம் ஓரளவுக்கு தடிமனாக உள்ள அளவு. அதை வந்து ஷேப் வந்து நம்ம இதை மாதிரி கச்சிதமாக தைச்சி கொடுக்கும்போது திருப்தியாக இருக்கும். இப்போ அளவு ப்ளவுஸில் உள்ள அளவில் அப்படியே நம்ம அளந்து எடுத்துக்கலாம். பட்டியோட நீளம் வந்து மொத்தமாக ஒரு பத்து இன்ச்சு தேவைப்படும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வச்சு நீளம் வந்து பதினோரு இன்ச்சாக எடுத்துக்கலாம். பேக் சைடு வந்து நாலு இன்ச்சில் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து மூன்றரை இன்ச் இருக்குது. அதாவது தையல் தையல் வர இடத்துக்கிட்ட ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு பக்கமே வந்து மூன்றரை இன்ச் இருக்குது. வெளிப்பக்கம் உள்ள அளவையும் நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இடுப்போட சுற்றளவையும் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். எட்டரை இன்ச்சு வரும் இந்த அளவு ப்ளவுஸுக்கு. இப்போ இப்போ பட்டியோட அளவு நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுருவோம். இப்போ பேக் சைடு வந்து ஒரு நாலரை இன்ச்சு வந்து ரெடி அளவு தையலோட சேர்த்து நாலு இன்ச்சு இருந்துச்சு நாலரைன்னு மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து மூன்றரை இருந்துச்சு நாலுன்னு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதாவது பட்டி ஜாயிண்ட்டுக்கு போக கிராஸ் வந்து மூணு இன்ச்சில் இருந்துச்சு இல்லைங்களா. அதே மாதிரி கீழ்ப்பக்கம் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு வந்து ஆல்ரெடி மார்க் பண்ணிவிட்டு விரலால் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஸ்ட்ரைட்டாக தையல் போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த அரை இன்ச்சை விட்டுட்டு நம்ம வந்து அளவு மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் நாலு இன்ச்சு, பேக்கில் நாலரை இன்ச்சு தையலோடு சேர்த்து எல்லா அளவும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுட்டு மூணு இன்ச்சு வரும் அந்த கிராஸு. அதுக்கு நேராக வந்து நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரண்ட் பீஸை விட குறைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து நாலு இன்ச்சு, அதை விட ஒரு ஒன்றே கால் இன்ச்சு கம்மி பண்ணி நம்ம வந்து இந்த கிராஸ் எடுக்கிறோம். அதே மாதிரி இடுப்போட சுற்றளவு வந்து எட்டரை இன்ச்சு. இப்போ ஒம்பது இன்ச்சில் வச்சு பார்க்கும்போது அதுக்கு நேராக வர அளவு வந்து நாலு இன்ச்சுன்னு இருக்கணும். வெளிப்பக்கம் மொத்தமாக வர அளவு வந்து நாலரை இன்ச்சு. மொத்தமாக தையலோடு சேர்த்து நம்ம இதை மாதிரி தான் வந்து அளவு வந்து மார்க் பண்ணணும்.
இப்போ எல்லா தையலையும் அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கிற எல்லா இதையும் வந்து நம்ம அந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து நம்ம இந்த கிராஸ் வந்து அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சுக்குள்ளே இந்த கிராஸ் வந்து நம்ம வளைவு பெண்ட் வந்து எடுத்துருவோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஷேப் அதிகமாக தேவைப்படுற ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம இந்த கிராஸ் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சில் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை மாதிரி ஷேப் கொடுத்துட்டு தைக்கும்போது அந்த கப் ஷேப் வந்து ரொம்ப நல்லா அது உங்களுக்கு ஃபிட்டிங்காகவே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு அமைப்புக்கு தகுந்த மாதிரி இந்த கிராஸ் வந்து நம்ம கண்டிப்பாக மாற்றி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம இதை மாதிரி கிராஸ் வந்து கட் பண்ணி தைச்சிருக்கோம். ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வந்து இந்த கிராஸ் வந்து நம்ம இறக்கம் வந்து கம்மி பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த கட்டிங்லேயே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அந்த பட்டி வந்து கிராஸ் வருதுன்னு. இதுவே நார்மலான ஒரு பாடி அமைப்பு உள்ளவங்களுக்கு நம்ம அவ்வளோ எடுக்க தேவையில்ல. அது மாதிரி எடுத்துட்டோம்னா உடம்பு லூஸ் விழுவும், அப்புறம் ஷோல்டரும் லூஸ் விழுவ ஆரம்பிச்சிரும். இதை மாதிரி உடம்போட அளவுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரெண்டு பட்டிக்கும் ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கு பட்டியோட பேக்கில் முடிச்சிருக்கோம். அடுத்த பட்டி ஆரம்பிக்கும் போது பேக் சைடு வச்சு அந்த மாதிரி நம்ம தைக்கலாம். கண்டிப்பாக அந்த பேக்கு ஃப்ரண்ட்டு வந்து நீங்கள் கரெக்டாக வந்து தைச்சி எடுக்கணும். அப்போ தான் அளவு வந்து நமக்கு அந்த ஃப்ரண்ட் பேக் வந்து தைச்சதுக்கு அப்புறமும் அந்த பொசிஷன் வந்து மாறாமல் நமக்கு இருக்கும். இப்போ இதை மாதிரி திருப்பிட்டு அப்படியே தையல் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா திக்கான கிளாத் நான் எடுத்திருக்கேன். கீழ்ப்பக்கம் எக்ஸ்ட்ரா அது மாதிரி கிளாத்து விட்டுட்டு நான் வந்து தையல் போட்டு எடுத்திருக்கேன். அப்போ இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பும் போது கீழ்ப்பக்கம் வந்து பட்டி வந்து நமக்கு திக்னஸாக இருக்கும். இது வந்து சுடிதாரில் உள்ள பேண்ட்டு கிளாத் அப்படிங்கிறனால கிளாத் வந்து நல்லா திக்னஸாக இருக்குது. இதுவே உங்களுக்கு மெலிசான கிளாத்து வச்சுருக்கீங்க தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதே திக்கான கிளாத் அப்படின்னா இதை மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து தைச்சி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சில வந்து பேண்ட்டு கிளாத்துவே நம்ம வந்து தைக்கும்போது ஒரு கிளாத் கொடுத்தோம்னாலே போதும். ஏன்னா பேண்ட்டு கிளாத்லாம் நல்லா திக்னஸாக இருக்கும். இப்போ அதை மாதிரி கிளாத் இருக்கிறவங்க அதை மாதிரியும் வச்சு வந்து பட்டி தைச்சி கொடுக்கலாம். நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். இப்போ இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற கிளாத்லாம் கட் பண்ணிக்கிட்டு மெயின் கிளாத்துக்கு ஈக்குவலாக வந்து எக்ஸ்ட்ரா அந்த கிளாத்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். பட்டி வந்து நம்ம தைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம டாட்லாம் பிடிச்சி எடுத்துக்கலாம். அதே இப்போ வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து டாட்டோட அகலம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் கிராஸ் வந்து அகலம் எடுத்திருக்கேன். இப்போது நார்மலாக வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் எடுத்தாலே அந்த க டாட் வந்து கப் ஷேப் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு இவங்களோட இவங்களோட உடம்புக்கு வந்து நம்ம ஒன்றரை இன்ச் அளவுக்கு டாட் வந்து பிடிச்சி எடுத்திருக்கோம். சென்டர் டாட், அதாவது ஹூக் படிக்கிட்ட வர டாட்டும் அதே மாதிரி தான் அரை இன்ச்சு வந்து பிடிச்சி கிராஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஆம்ஹோல் கிட்ட வர டாட் மட்டும் கால் இன்ச் அளவில் நார்மலான அளவில் ஷேப் கொடுத்து தைச்சி எடுத்துருக்கலாம். இப்போ இதே மாதிரி ரெண்டு ஃப்ரண்ட் பீஸையுமே நம்ம வந்து டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
நான் வந்து ஒரு ஒரு தையல் தான் போடுறேன். டாட்டோட முடிக்கும் போது வந்து லாக் ஸ்டிச் போட்டு முடிச்சிருக்கேன். இப்போ இதுவே லாக் ஸ்டிச் போட வந்து க கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி இருந்தால் அப்படியே ரெண்டு தையல் போட்டுருங்க. அப்போ தான் வந்து டாட் வந்து பிரியாமல் இருக்கும். லாக் ஸ்டிச் போடுங்க, இல்லைன்னா ரெண்டு தையல் போடுங்க கண்டிப்பாக. இப்போ டாட் பிடிச்சிட்டு கரெக்டான அளவில் இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நம்ம பட்டியை வந்து தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பட்டியோட ஃப்ரண்ட் பீஸ் மேலே ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸோட ராங் சைடு மேலே இருக்குது. இப்போ பட்டி வந்து ஒரு அரை இன்ச்சு எப்போதுமே கிளாத் விட்டுட்டு தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸை வைப்போம். இப்போ ரெண்டு ஜாயிண்ட்டும் சேர்கிற அந்த கார்னர்கிட்ட அரை இன்ச்சில் தையல் போட்டு எடுத்துகிட்டு வரலாம். டாட் வந்து எப்போதும் தெரிஞ்சதான் உங்களுக்கு. இந்த மாதிரி கிராஸாக மடிச்சுட்டு தைக்க தையல் போடுறோம். அதே மாதிரி நம்ம அந்த டாட்டோட கிராஸும் பட்டியில் உள்ள அந்த கிராஸ் கட் பண்ணியிருந்தோம் பாருங்க, அது ரெண்டும் அந்த பாயிண்ட் ரெண்டும் சேர்கிற மாதிரி தையல் போடுற மாதிரி இருக்கும்போது அந்த கிராஸ் வந்து தைச்சதுக்கு அப்புறமும் நமக்கு அப்படியே ஸ்டிப்பாக நிற்கும். தைச்சிட்டு போட்டோம்னா கூட அந்த கிளாத் வந்து நமக்கு அப்படியே எதுவும் இதாகாமல் அப்படியே ஸ்டிப்பாக நிற்கிது பாருங்கள். இப்போ இதை மாதிரி நம்ம அளவு மார்க் பண்ணி கட் பண்ணதுனால தைச்சதுக்கப்புறமா அந்த பட்டி கிளாத்து ஸ்டிப்பாக நிற்கிது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு போடும்போது தான் உங்களுக்கு இந்த ப்ளவுஸோட ஷேப் வந்து ரொம்ப ஃபிட்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி கேட்குறவங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் அளவு மார்க் பண்ணி தைச்சி கொடுங்க. இப்போ தைச்சிட்டு நம்ம எடுத்து போடும்போது கூட அந்த ஷேப் வந்து நமக்கு மாறவே இல்லை, அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் இதே மாதிரி நம்ம ரெண்டு பீஸுமே தைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பட்டியோட தையல் வந்து நான் அந்த நம்ம கீழ்ப்பக்கம் பட்டியோட அடிப்பக்கம் தையல் போடுறது வந்து ஒரு ஃபுட் இடைவெளியில் போட்டிருக்கேன். அகலமாக தையல் போடுறத விட இதை மாதிரி போடும்போது நம்ம தைச்சதுக்கப்புறம் ஃபினிஷிங் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து தைக்கும்போது நமக்கு இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து நமக்கு பார்க்கும்போதே ரொம்ப நீட்டாக அழகாக தெரியும். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி வந்து கிராஸ் வந்து கேட்குறவங்களுக்கு இதே மாதிரி பட்டி அளவு மார்க் பண்ணி நீங்களும் தைச்சி கொடுங்க, ரொம்ப நீட்டாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.